Good evening all. இன்னைக்கு நம்ம செவன்த் ஸ்டாண்டர்ட் தமிழில் இருக்கிற பாடல் வரிகள், அதனுடைய ஆசிரியர்கள் யார் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் டாபிக் பார்த்தீங்கன்னா எங்கள் தமிழ். அதில் பாடல் வரி பாருங்க. அருள் நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். இதை இயற்றியவர் பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர். அடுத்து கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தமென்று வருகுது. இதையே இயற்றியவர் பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர். அடுத்த டாபிக் பாருங்க. ஒன்றல்ல இரண்டல்ல, ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். இதை இயற்றியவர் பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயண கவி. அடுத்து எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும். இதை இயற்றியவர் பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். அடுத்து காடு. கார்த்திகை தீபமென காடெல்லாம் பூத்திருக்கும், பார்த்திட வேண்டுமேடி கிளியே பார்வை குளிருமேடி. இதை இயற்றியவர் சுரதா. அடுத்து பாருங்க, அப்படியே நிற்கட்டும் அந்த மரம். ஊரின் வடகோடியில் அந்த மரம் 5 வயதில் பார்த்தபோது. இயற்றியவர் ராஜ மார்த்தாண்டம். அடுத்து புலி தங்கிய குகை. சிற்றில் நற்றூன் பற்றி நின்மகன் யாண்டு உளனோ என வினவுதி என் மகன். இயற்றியவர் காவிர்பெண்டு. அடுத்து எயித்து டாபிக் பாஞ்சை வளம். சுத்த வீர சூரன் கட்டபொம்மதுரை துலங்கும் பாஞ்சை வளங்கள் சொல்வேன். இதோடைய ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா கலங்கரை விளக்கம். வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய என்றொருஞ் சென்னி. இதை இயற்றியவர் கடியலூர் உருத்திர கண்ணனார். அடுத்து பார்த்தீங்கன்னா கவின்மிகு கப்பல். உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் புலவு திரை பெருங்கடல் நீர் இடை போல. இதை இயற்றியவர் பார்த்தீங்கன்னா மருதன் இளநாகனார். அடுத்து பட்டினப்பாலை. கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓட நிலத்து. இது வந்து பட்டினப்பாலையில் இருக்கிற ஒரு பாடல். அடுத்து அகநானூறு பாடல் பாருங்க. உளவு கிளர்ந்தன்ன உருங்கெழு வங்கம். பதிற்று பத்து. அருங்கலம் தரீஇயர் நீர்மிசை நிவக்கும் பெருங்கலி வங்கம். புறநானூறு. களம் தந்த பொற்பரிசம் கலித்தோணியால் கரை சேர்க்குது. இன்பத்தமிழ் கல்வி. ஏடெடுத்தேன் கவியொன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வாணி. இதை இயற்றியவர் பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். அடுத்து வந்து அழியா செல்வம்க்கு பாடல் வரி. வைப்புலி கோட்படா வாய்த்தீயிற் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின் வல்வார்.
இதை இயற்றியவர் பார்த்தீங்கன்னா சமண முனிவர். வெள்ளத்தால் அழியாது வெந்தனால் வேகாது வெந்தராலும், வேகாது வேந்தராலும். இதை இயற்றிய இதோட பாடலுடைய தலைப்பு தான் இது. வந்து இப்போ ஆசிரியர் பெயர் கிடையாது, இது வந்து தனிப்பாடல் திரட்டு அப்படிங்கிற ஒரு பாடல்ல இருந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு வேண்டுகோள். கலையுலக பிரம்மாக்களே மண்ணின் வனப்புக்கு. இது இயற்றியவர் தேனரசன். கீரை பாத்தியும் குதிரையும் கட்டி அடிக்கையால் கால்மாறி பாய்க்கையால் வெட்டி மறிகின்ற மேன்மையால் முட்டப்போய். இயற்றியவர் காளமேக புலவர். அடுத்து பாருங்க, நெடுநல் வாடை புனையா ஓவியம் கடுப்ப புனைவில். அடுத்து மணிமேகலை புனையா ஓவியம் பரம் போந்தன்ன. புனையா ஓவியம் புனையா ஓவியம் ரெண்டுத்துக்கும் இருக்க டிஃப்ரென்ஸ் பாருங்க. புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் அப்படின்னா நெடுநல் வாடை. புனையா ஓவியம் புறம் பூந்தன்ன அப்படின்னா மணிமேகலை. இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. அடுத்து பரிபாடல். இன்ன பல பல எழுத்து நிலை மண்டபம் தன்னுணர் சுட்டவும் சுட்டு அறிவுறுத்தவும். அடுத்து விருந்தோம்பல். மாரியொன்று இன்றி வரந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீர் உலையுள். இதை இயற்றியவர் பார்த்தீங்கன்னா முன்னுரை அரையனார். வயலும் வாழ்வும். ஓடையெல்லாம் தாண்டி போய் ஏலேலங்கிடி ஏலேலோ, ஒண்டரை கூலி நிலம் பார்த்து ஏலேலங்கிடி ஏலேலோ. இதை வந்து தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கீவா ஜெகநாதன். அடுத்து தேவார பாடல். திங்கள் நாள் விழா மல்கு திருநெல்வேலியுரை செல்வர் தாமே. நற்றிணை முத்துப்படு பரப்பிற் கொற்கை முன்னுரை. அகநானூறு பாடல் கொற்கையில் பெருந்துறை முத்து. அடுத்து புதுமை விளக்கு பாருங்க. வையம் தகழியா வார்க்கடலை நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய. இது வந்து பொய்கை ஆழ்வார். அடுத்த டாபிக் பாருங்க. அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருக சிந்தை இடுந்திரியா நண்புருகி. இதை இயற்றியவர் பார்த்தீங்கன்னா பூதத்தாழ்வார். பூதத்தாழ்வார் இதை இயற்றியவர். அடுத்து பார்த்தீங்கன்னா அறம் என்னும் கதிர். இன்சொல் விளைநிலனா ஈதலே வித்தாக வன்சொல் களைக்கட்டு வாய்மை எருவட்டி. இதை இயற்றியவர் பார்த்தீங்கன்னா முனைப்பாடியார். செல்வத்து பயனை ஈதல் துய்ப்பேம் எனினே தப்புனா பலவே புறநானூறு பாடல். மழைப்பொழிவில் இருக்கிற பாடல் பார்த்தீங்கன்னா சாந்தமுடையோர் பேறு பெற்றோர் என தத்துவமும் சொன்னார். இதை இயற்றியவர் கண்ணதாசன். தன்னை அறிதல், அன்றைக்குதான் அம்மா அம்மா காக்காவிற்கு அது குயில் குஞ்சு என்று தெரிந்தது. இதை இயற்றியவர் பார்த்தீங்கன்னா சே பிருந்தா. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.